ஒரு ஆண் வந்து தனது மனதை வந்து நேர்த்தியாக இயங்க வைக்க வேண்டும். ஒரு மனசு எப்படி செயல்படணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் ஒரு ஆண் ஒரு மனசுங்கிறது வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, அது நமக்கு தெரியாது. தெரியாத அந்த விஷயத்தை கரெக்டாக சரியாக வச்சுக்கிறது வந்து ஒரு ஆணோட நோக்கமாக இருக்கும். ஆனால் ஒரு பெண் வந்து அவள் பேசுகிறது தான் வந்து பேசுகிறத கரெக்டாக வச்சு பார்ப்பாங்க. கரெக்டாக ஒரு நேர்த்தியாக பேச வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் பெண்களுக்கு இருக்கும். ஆண்களுக்கு அவங்களுடைய மனசு வந்து நேர்த்தியாக செயல்படணும், ஒரு கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. அது மாதிரி பெண்கள் என்ன நினைப்பாங்க, கெட்டதை பேசக்கூடாது. ஆண்கள் என்ன நினைப்பாங்க, கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது, கெட்ட சிந்தனைகள் வரக்கூடாது. பெண்கள் என்ன நினைப்பாங்க, கெட்டதை பேசக்கூடாது. அது மாதிரி கெட்ட செயல்களில், அதாவது மனசுக்குள்ளே கெட்ட விஷயம் வராமல் மனதை தூய்மைப்படுத்துகிற வேலையை ஆண்கள் செஞ்சு ஆண்கள் அதில் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பேசுகிற விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. கெட்ட விஷயங்களை பேசக்கூடாது, ஒரு பாதுகாப்பாக பேசணும். அப்போ ஆண் வந்து என்ன நினைப்பான், பாதுகாப்பாக யோசிக்கணும், பாதுகாப்பாக சிந்திக்கணும். ஏன்னா சிந்தனை தான் செயலாக மாறுது. அப்போ ஆண் என்ன பண்ணுவான், மனசை வந்து அந்த சிந்தனையில் வந்து பாதுகாப்பாக யோசிப்பான். பாதுகாப்பாக சிந்திக்கக்கூடிய அந்த கவனம் வந்து ஆண்களுக்கு இருக்கும். ஒரு மனதை ரொம்ப கவனிப்பாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பாதுகாப்பாக பேசணும். அவங்க பேசுகிறது வந்து ஒரு ஆணின் மனசு போல தான் ஒரு பெண்ணின் வாய் கூட. ஒரு பெண்ணோட வாய்ங்கிறது என்னென்னா ஒரு ஆணோட மனசு போல். ஒரு ஆணோட மனசு எப்படி யோசிக்குதோ அது மாதிரி ஒரு பெண்ணோட வாய் பேசிக்கிட்டு இருக்கும். அந்த அப்போது ஒரு ஆண் வந்து தனது மனசை இப்போ தியானம்லாம் பண்ணி மனசை கட்டுப்படுத்துகிறாங்கல்ல, அது மாதிரி பெண்கள் என்னத்தை மனசை கட்டுப்படுத்துறதுக்காகலாம் முயற்சி பண்ண மாட்டாங்க, வாயை கட்டுப்படுத்துறதுக்காக தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆண்கள் தான் மனசை கட்டுப்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. பெண்கள் வந்து பேசுவதை கட்டுப்படுத்துவதற்காக, பேசுவதில் ஒரு ஒழுங்கு, பேசுவதில் ஒரு கட்டுப்பாடு, அதுதான் பெண்களுக்கு. கட்டுப்பாடுனா பேசாமல் இருக்கிறது கிடையாது, சரியான விஷயத்தை பேசுகிறது, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, பாதுகாப்பாக பேசுவது எப்படி, ஒரு நல்ல விஷயங்களை பேசுகிறது எப்படி, ஒழுக்கமாக பேசுவது எப்படி, நல்ல அந்த மாதிரி விஷயத்தில் பெண்கள் வந்து பேசுவதில் கவனம் செலுத்துவார்கள். அப்போ வந்து ஆண் வந்து மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர பார்ப்பான். பெண்கள் வந்து பேசுவதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், பேசுவதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரதை பார்ப்பாங்க. எப்படி மனசை வந்து அது ஒழுங்குபடுத்த தான் முடியும். மனசை வந்து பேசாமல் மனசில் எந்த வித பேச்சும் வராமல் இருக்க செய்ய முடியாது. அது மாதிரி பெண்களை பேசாமல் இருக்க வைக்க முடியாது, அந்த பேசுவதை ஒழுங்குபடுத்த தான் முடியும். அது மாதிரி மனசை வந்து ஆண்கள் வந்து ஒழுங்குபடுத்துவதற்காக முயற்சி செய்வார்கள், மனதை ஒழுங்குபடுத்துவதற்காக ஆண்கள் முயற்சி செய்வார்கள். பெண்கள் வந்து எதை முயற்சி செய்வாங்கன்னா பேசுவதை ஒழுங்குபடுத்துவார்கள். அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, அந்த பேச்சை தான் ஒழுங்குபடுத்துவாங்க. அவங்க பேசாமல் இருக்க முடியாது. நீ பேசாதன்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து பேசாமல் இருக்க வைக்கவே முடியாது. எப்படி ஒரு ஆணின் மனசுக்குள்ளே எந்த எண்ணங்களும் வரக்கூடாது, எந்த யோசனைகளும் வரக்கூடாது, சிந்திக்கவே கூடாதுன்னு அப்படின்னு நம்மளால் பண்ண முடியுமா? மனசுக்குள்ளே தோன்றது, மனசுக்குள்ளே எண்ணங்கள் வருவதை நம்மளால் நிறுத்த முடியுமா? முடியாதுல்ல. யோசனைகள் வருவதை நிறுத்த முடியுமா? சிந்தனைகள் வருவதை நிறுத்த முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி பெண்களை பேசாமல் இருக்க வைக்க முடியாது.
அப்போ அந்த பேசுவதை ஒழுங்குபடுத்த வேண்டும். தேவையில்லாத பேச்சை தவிர்க்கணும். ஆண்கள் தேவையில்லாத எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். அது மாதிரி மனசில் வந்து மனசில் வந்து ஆண்களுக்கு ஒரு கவனம் இருக்கும். மனதை தான் எப்போவுமே ஆண்கள் கவனிப்பாங்க. பெண்கள் வந்து பேசுவதை கவனிப்பார்கள். பேசுவதை கவனிக்கக்கூடியவர், பேசுவதை ஒழுங்குபடுத்தக்கூடியவர்கள். அதனால் ஒரு பெண் இப்போ ஒருத்தருடைய மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம்ல, அதை வந்து பெண்கள்கிட்ட பார்க்கலாம். பெண்களுடைய பேச்சு பாருங்கள், அவங்க மனசு தான் பேச்சு. ஒரு மனசு வந்து பேசிச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு மனசு வந்து பேசிச்சுன்னா அதுதான் பெண்கள் பேசுகிறது. அப்படித்தான் பெண்கள் அப்படித்தான் பேசுகிறாங்க. அந்த மாதிரி தான் பெண்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு மனசு பேசிச்சுன்னா எப்படி இருக்கும்? அதை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு மனசோட குரல் யாருக்குமே தெரியாது, நம்ம உள்ளுக்குள்ளே தான் அது கேட்குது. ஒரு மனசோட குரல் வந்து நம்ம யாருக்குமே கேட்காது, நமக்கு மட்டும்தான் அது கேட்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம், அப்படி தானே? ஒரு மனசு வந்து பேசுனா எப்படி இருக்கும்? பேசுனா எல்லாருக்குமே கேட்கணும். உங்கள் மனசு பேசிச்சுன்னா அது எல்லாருக்குமே கேட்கணும், உங்களுக்கு மட்டும் தானே கேட்குது. அது மாதிரி எல்லாருக்கும் கேட்டால் எப்படி இருக்கும்? அதுதான் அந்த பெண்கள் பேசுனா அவங்க பேசுகிறது எல்லாருமே கேட்குறாங்க பாருங்கள். அது வந்து மனசோட பேச்சு. ஒரு மனசு வந்து பேசிச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ ஆணின் மனது ஒரு பெண், பெண்ணின் மனது ஒரு ஆண். அப்போது ஆணின் மனசு ஒரு பெண் அப்படின்னா அந்த மனசு வந்து பேசி எல்லாருக்கும் கேட்டால் எப்படி இருக்கும்? பெண்கள் பேசுவதை எல்லாரும் கேட்க, அது வந்து ஒரு மனசோட பேச்சு மாதிரி தான். அதனால் பெண்களுக்கு மனசு வந்து, ஆண்களுக்கு தான் மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு அவங்களுடைய பேசுவது தான் அவங்களுக்கு ஒரு மனசு மாதிரி. ஆண்கள் தங்களுடைய மனசை எப்படி பார்ப்பாங்க? அந்த மனசில் உண்மைத்தன்மை இருக்கணும், அந்த எண்ணங்களில் உண்மைத்தன்மை இருக்கணும், மனதளவில் நாம் சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் ஆண். பெண்கள் பேசுவதில் சரியாக இருக்கணும். அவங்க பேச்சு சரியாக இருந்தால் அவங்க மனசு சரியாக இருக்கும். ஆண்களுக்கு அவர்களுடைய மனசு சரியாக இருந்தால் ஆண்களுடைய பேச்சு சரியாக இருக்கும். பெண்களுக்கு அவங்க பேசுகிறது சரியாக இருந்தால் அவங்க மனசு சரியாக இருக்கும். அதனால் பெண்கள் பேசுவதை கட்டுப்படுத்துவாங்க. ஆண்கள் தங்களுடைய ஒழுங்காக பேசணுங்கிறக்காக தனது மனசை கட்டுப்படுத்துவாங்க. பெண்கள் வந்து ஒழுங்காக யோசிக்கணுங்கிறதுக்காக, ஒழுங்காக சிந்திக்கணுங்கிறதுக்காக பேசுவதை கட்டுப்படுத்துவார்கள், பேசுவதை ஒழுங்குபடுத்துவார்கள். எதுக்காக அப்படின்னா ஒழுங்காக யோசிக்கிறதுக்காக, ஒழுங்காக சிந்திப்பதற்காக, ஒழுங்கான எண்ணங்களை உருவாக்குவதற்காக. ஆண்கள் வந்து ஒழுங்காக பேசுவதற்காக, ஒழுங்காக சிந்திப்பதற்காக அவங்க வந்து ஆண்கள் வந்து ஒழுங்காக பேசுவதற்கு மனசை கட்டுப்படுத்துவாங்க, மனசை ஒரு ஒழுங்குபடுத்துவார்கள். பெண்கள் வந்து அவங்க மனசை வந்து ஒரு பேச்சை ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருப்பாங்க. பேசுகிறத ஒழுங்குபடுத்தினா மனசு ஒழுங்குபடும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் நினைப்பாங்க. ஆண்கள் வந்து சிந்திப்பதை ஒழுங்குபடுத்தினா நம்ம பேச்சு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க.